அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளை படைத்த இறைவன் தன்னுடைய பாசத்தையும் அன்பையும் கருணையையும் 100 பங்குகளாக பிரித்தான். நம்மளை படைத்த இறைவன் தன்னுடைய பாசத்தையும் அன்பையும் கருணையையும் 100 பங்குகளாக பிரித்தான். இது நபித்தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டேன் என்று சொல்லக்கூடிய இந்த ஹதீஸு சஹீஹுல் புகாரி முஸ்லிம்ல அந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. 100 பங்குகளாக பிரித்து அதில் 99 பங்குகளை தன் கைவசமே வைத்து கொண்டான். ஒரே ஒரு பங்கை மட்டும்தான் இறைவன் அந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்கிறான். அந்த ஒரு பங்குனுடைய விளைவுகள் தான் நம்ம நம்ம பிள்ளைகள் மீது பாசம் கொள்வது, ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை அரவணைத்து கொள்வது, அதனுடைய வேதனைப்பட்டா துடித்து கொள்வது, ஒரு விலங்கினங்கள் மற்றொரு விலங்கினங்களுடைய குட்டிகளை மற்ற விஷயங்களை பாதுகாப்பது, எல்லா பண்பும் பாசமும் பரிவும் அந்த ஒரே ஒரு பங்கின் மூலமாக வெளிப்படுகிறது. மிச்ச 99 பங்குகளை படைத்த இறைவன் தன் கைவசமே வைத்திருக்கிறான் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு இறை மறுப்பாளன் மட்டும் இறைவனை முழுமையாக விளங்கி இருந்தான் என்று சொன்னால் இறைவனுடைய கருணையை பற்றி அவன் தெரிந்து கொண்டிருப்பான், இறைவனுடைய அருளை பற்றி அவன் தெரிந்து கொண்டிருப்பான். அவ்வாறு இருந்தா அவன் சொர்க்கத்தின் மீது நம்பிக்கை கொள்ளாமல் இருந்திருக்க மாட்டான். அவன் இறைவனை அறியாததனுடைய விளைவுகள் தான் அதன் பக்கம் ஆர்வம் இல்லாமல் இருக்கிறான். அதுபோல ஒரு இறை நம்பிக்கையாளன் இறைவனுக்கு மாற்றமாக நடந்தா இறைவன் எப்படியெல்லாம் நம்மளை தண்டிப்பான் என்று மட்டும் விளங்கி இருந்தான் என்று சொன்னா நரகத்தின் பக்கம் நரகத்தை பற்றி அச்சம் கொள்ளாமல் இருந்திருக்க மாட்டான். நரகத்தை விட்டு தவிர்ந்து கொண்டு இறைவனுடைய அருளை தேடுவதற்குண்டான வழிவகைகளை தேடிக்கொண்டு இருப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டேன் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. உண்மையிலே இறைவனை பற்றி நம்மளுக்கு அறிதல் இருக்கிறது, இறைவனை பற்றி உண்டான புரிதல் இருக்கிறது. அந்த பொடுபோக்குத்தனம் நம்மள்கிட்ட இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் நம்மளை வணக்க வழிபாடுகளை விட்டு நம்மளை தூர வச்சு நரகத்தின் பக்கம் உண்டான வழிகளாக கொண்டு செல்லுகிறது. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். இறைவன் தண்டிப்பதிலும் கடுமையானவன்.